சாரிமான் ஃபோனில் கேட்கக்கூடிய அளவுக்கு கல் நெஞ்சம் படைத்தவர்கள் இல்லை தமிழக வெற்றி கழகத்தின்காரர்கள். இவர் ஏன் போகலை, இவர் ஏன் போகலைன்னு எல்லாத்துக்கும் போகும்போது இவர் எங்கேயும் சொல்லிட்டு போகலை. நிச்சயமாக தம்பி கவின் வீட்டுக்கும் போவார். அது எப்போ யாருக்கு இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. கவினுடைய வீட்டுக்கு முதல் முதல் சென்றது திமுக காரர்களோ அண்ணா திமுக காரர்களோ அல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான். மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய சகோதரர் டேவிட் செல்வன் போயிருக்கிறாரு. அவரோட கிட்டத்தட்ட 4-5 மாவட்ட செயலாளர்கள் போயிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அவர் ஒரு ஓபிஎஸ்ஓ இல்லை வந்து டிடிவியோ இல்லை சின்னம்மாவோ இவர்கள் அதிமுகன்றத இப்போ இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியாரோ இவர்கள் இல்லை டார்கெட்டு, இல்லை பிஜேபியோ கிடையாது எங்களுக்கு. திமுகவின் மீது அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. எந்த அமைச்சரை கூட்டு போய் நின்று வாக்கு கேட்பீங்க? செந்தில் பாலாஜியை கூட்டு போய் கேட்பீங்களா? பொன்முடியை கூட்டு போய் கேட்பீங்களா? யாரை கூட்டு போய் கேட்பீங்க? அரசியல் களம் முதல் மாநாடுல தமிழக வெற்றி கழகம் எப்படி ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சோ அதை விட இன்னும் பன்மடங்கான அதிர்வலைகளை இந்த மதுரை மாநாடு பறைசாற்றும். நீங்க வந்து ஆய்வுக்கு ஒரு அறிக்கையும் கொடுத்துட்டு அதன் பிறகு அதை திட்டத்துக்கு வருவதை எதிர்ப்பது போல கபட நாடகம் ஆடக்கூடியதை கண்டிக்கிறார். இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் செய்யாது.
வணக்கம், நான் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஜலீல் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சார், மதுரையில மிகப்பெரிய மாநாடு தவெகவோடது நடக்க இருக்கு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில மாநாட்டின் தேதியில வந்து மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னைக்காக இருக்க வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, அதுக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இப்போ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு. அதில் பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னால் தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகள் தான் பிரம்மாண்டம், வேறு எதுவும் பிரம்மாண்டம் கிடையாது. அதை தொடர்ந்து இப்போ 25ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நாள் இடைவெளிக்கு பிறகு விநாயகர் சதுர்த்தி வருவதால் காவல்துறையினருடைய நேரம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இல்லை, போதிய பாதுகாப்பு தரத்துக்கு காவலர்கள் இல்லைன்னு பல அடுக்கான ஒரு இதை கேட்டுக்கிட்டதன் பெயரில் இப்போ அது வந்து ஆலோசனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. இன்று மாலைக்குள்ளே கண்டிப்பாக அது வெளியாகும். வெளிவரும்போது நிச்சயமாக ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு தேதியில் ஏதோ ஒரு தேதிகளில் அறிவிப்புகள் வரும். இன்று மாலைக்குள்ளே நிச்சயமான அறிவிப்புகள் வரும். அதுக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வரும்.
பொதுவாக மக்கள் ஒரு இடத்துல வந்து நிறைய எண்ணிக்கையில கூடும்போது நிறைய சிக்கல்கள், இடர்பாடுகள் வந்துட்டு இருக்கு. போன மாநாட்டிலேயே கூட இருந்தது. ஆக மாநாட்டுக்கான திட்டமிடல்கள் எந்த அளவுக்கு இருக்கு? என்ன மாதிரியான அறிவிப்புகள் மாநாட்டில இருந்து வெளியே வரப்போகுது?
இல்லை, மாநாட்டில் என்ன விதமான அறிவிப்புகள் வரும்னு அது மாநாட்டில் தான் பார்க்கணும். அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்.
தலைவர் தளபதி அவர்களுடைய உரையே இங்கே மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது தான். மாநாடுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களையணும் அப்படின்றதுக்கு தான் மிகப்பெரிய நிலப்பரப்பை எடுத்திருக்கு. வாகனம் நிறுத்துறதுக்காக இருந்தாலும் நிறுத்தங்களாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து அமர்வதற்கான ஒரு மாநாடு திடலுக்கான ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து சிரமங்கள் அப்படின்னு சொன்னால் போக்குவரத்தை சரி செய்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும். அதற்காக இந்த தேதி மாற்றங்கள்லையும் ஒரு உடன்பாடோடு போகக்கூடிய ஒரு விதமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ சமீபத்துல வந்து கவினோட ஆணவ கொலை நடந்திருக்கு. ரொம்ப ஜென்ரலைஸ்டா பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையா ரியாக்ட் பண்ற மாதிரி இருக்கு. இந்த விஷயத்துல கூட அப்படிதான். ஏன்னா இவங்க கையில எடுத்திருக்கக்கூடியது திமுக எதிர்ப்பு அரசியல். அப்ப ஏன் இவ்வளவு பொறுமையா ரியாக்ட் பண்றீங்க?
இல்லை, இப்போவும் வந்து எல்லாத்தையுமே கையில் எடுத்திருக்காங்க. திமுக எதிர்ப்பு அரசியல்னா அந்த ஒரு படுபாதக கொலையை வைத்து, அந்த ஒரு தம்பியினுடைய மரணத்தை வைத்து அரசியல் பண்ணணுன்ற எந்த ஒரு தேவையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லை. இந்த மக்களையும் மக்களை காப்பாற்றணும், இந்த மண்ணை மீட்டெடுக்கணும், இந்த ஊழல்வாதிகளுக்கு மத்தியில் இருந்துன்றது தான் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்காரு. இது இன்று நேற்று நடப்பட்ட விதையல்ல, இது மிகப்பெரிய ஒரு விருட்சமான ஆலமரம். இந்த ஆலமரத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டிய ஒரு கால கட்டாயம் இங்கே இருக்குது. 75 ஆண்டுகளினுடைய அரசியல் அத்தியாயம்னு சொல்கிறாங்க, அரசியல் வரலாறுகள்னு சொல்கிறாங்க, 54 ஆண்டுகள் 55 ஆண்டுகள் வரலாறுகள்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு வரலாறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம நகர வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளில் நீங்கள் நகர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு இடத்த வச்சு நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது தோல்வியை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இதை கடந்து போகணுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. தமிழக வெற்றிக் கழகம் ஒருபோதும் எந்த ஆணவ கொலைகளையும் அதிகார கொலைகளையும் ஆதரிக்கிறது கிடையாது. அதற்கு எதிர்த்து அதை கண்டித்து உடனடியாக தம்பியினுடைய படுகொலை நடந்த கொஞ்ச நேரத்திலேயே மறுநாளே வந்து கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் aadhav arjuna அவர்கள் உடனடியாக தலைவர் அவர்களுடைய ஒப்புதலோடவே ஒரு கண்டன அறிக்கையை ரொம்பவும் விளக்கமாகவே கொடுத்துருக்கிறாரு. இதை தான் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் கவினுடைய வீட்டுக்கு முதல் முதல் சென்றது திமுக காரர்களோ அண்ணா திமுக காரர்களோ அல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான். மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய சகோதரர் டேவிட் செல்வன் போயிருக்கிறாரு. அவரோட கிட்டத்தட்ட 4-5 மாவட்ட செயலாளர்கள் போயிருக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கடைசி வரைக்கும் நிற்போன்னு இருக்காங்க. கடைசி வரைக்கும் களத்தில் நின்றுருக்கிறாங்க. இதை இப்படி தான் பார்க்கணுமே தவிர்த்து இதற்கு ஏன் போகலை அப்படின்றது சாரிமான்னு ஃபோனில் கேட்கக்கூடிய அளவுக்கு கல் நெஞ்சம் படைத்தவர்கள் இல்லை தமிழக வெற்றி கழகத்தின்காரர்கள். இல்லை கவினுடைய ஆணவ படுகொலை நடந்த அதே ஊரில் போய் ஒரு கார் தொழிற்சாலையை வந்து அங்கே ஆரம்பித்து வச்சுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி அங்கே சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக மாடல் அரசும் அல்ல தமிழக வெற்றி கழகம். முற்றிலுமாக மிக தெளிவாகவும் மக்களுக்கானதாகவும் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியதுமா வந்து நிற்கிது. அதுதான் நீங்கள் எல்லாருமே பேசக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஏன் போகலை, இவர் ஏன் போகலைன்னு எல்லாத்துக்கும் போகும்போது இவர் எங்கேயும் சொல்லிட்டு போகலை. நிச்சயமாக தம்பி கவின் வீட்டுக்கும் போவார். அது எப்பவும் யாருக்கு இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அந்த வீட்டினுடைய ஒரு பிள்ளையாக போகிறாரு, கவினுடைய அண்ணனாக போகிறாரு. இதற்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. தம்பி அஜித்குமாரனுடைய படுகொலைக்கு எப்படி போனாரோ, தங்கை அனிதாவினுடைய படுகொலைக்கு எப்படி போனாரோ அதே போல தான் இப்படி போக போகிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம்ன்ற பேரில் 18 பேரை கொத்தா கொன்னுங்களே, சுட்டு கொன்னுங்களே, அதற்கு எப்படி போய் நின்னாரோ அதே மாதிரி தான் போய் நிற்க போகிறாரு. இவர்களுக்கு அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஏன் தூத்துக்குடிக்கு போகலை, தூத்துக்குடிக்கு போய் அந்த கார் தொழிற்சாலை நிகழ்வில் கலந்துக்கிறீங்க முதல்வர் அவர்கள், ஆனால் கவின் வீட்டுக்கு ஏன் போகலைன்றதை கேட்டக்கூடாது இல்லை. அதுக்காக இந்த விஷயங்களை பேசணும். பேசும்போது தான் அவர்களுடைய தவறுகள் மறைக்கப்படுது. நான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நம்மளுடைய இதுக்கே நிறைய நேர்காணலில் சொல்லியிருக்கேன். இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்கு தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் இவர்கள் சார்ந்து இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் பேசிக்கிட்ட பேசணும், வேற வழியே கிடையாது இவர்களுக்கு. இவர்கள் இதை சொல்லி தான் நகர்ந்து போக வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல, நிச்சயமா விஜய் அவர்கள் போவாரு, அது ரொம்ப உறுதியாக தான் நீங்க சொல்றதோ இல்ல அவர் போகணும் அப்படின்னா எல்லாரும் எதிர்பார்க்கணும்.
இல்லை, நீங்கள் எதிர்பார்க்கலைனாலும் அவர் போகிறது தான். தம்பி அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு போவார்னு யாரும் எதிர்பார்க்கலையே, போனாரு. தங்கை அனிதாவினுடைய வீட்டுக்கு போவார்னு யாரும் எதிர்பார்க்கலையே, அவர் போனாரு. திருநெல்வேலியில மழை வெள்ளத்தில் தூத்துக்குடி மக்கள் பாதிக்கப்படும் போது அவர் போவார்னு யாரும் எதிர்பார்க்கலையே, போனாரு. தங்கை ஸ்லோனில் வீட்டுக்கும் தூத்துக்குடி துப்பாக்கி இதில் கொல்லப்பட்டவர்கள் வீட்டுக்கு அவர் போகணும்னு யாரும் அறிவுறுத்தலையே, யாரும் எதிர்பார்க்கலையே, போனார். யாரும் எதிர்பார்க்காததையே ஒன்று செய்யும் போது இதுக்கும் போகணுன்ற ஒரு தெளிவு அவர்கிட்ட இருக்கு. இதை மடைமாற்றம் பண்ணக்கூடிய வேலைகளை தான் இந்த திமுகவுக்கு வாயை வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடியவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
வந்து நரேந்திர மோடி அவர்கள் இங்க வந்தபோது ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கல, எடப்பாடியின் மேல அதிகமான ஒரு கவனம் விழுந்திருக்கு பாஜக பக்கத்துல இருந்து, ஒரு கடுமையான 4 முனை போட்டி நிலவலாம் அப்படின்னு சொல்லி அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இதை எதிர்கொள்றதுக்கு எந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன்ல இருக்கீங்க நீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அவர் ஒரு ஓபிஎஸ்ஓ இல்லை வந்து டிடிவியோ இல்லை சின்னம்மாவோ இவர்கள் அதிமுகன்றத இப்போ இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியாரோ இவர்கள் இல்லை டார்கெட்டு.
இல்லை பிஜேபியோ கிடையாது எங்களுக்கு. திமுகவும் தவெகவும் திமுகவுக்கும் தான் போட்டின்றதை சொல்லிட்டாரு. திமுக விசஸ் தாவேக்கான்னு சொல்லலை, தவெக விசஸ் திமுகன்னு தான் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதற்கான களத்தில் தான் நிற்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய பிரைமரி ஃபோர்ஸு. இதை நீங்கள் வந்து இருக்கக்கூடியவர்கள், இந்த சின்ன லெவலில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் வந்து அடக்கிட முடியாது. அப்படி வந்து நான் ஒரு மிகப்பெரிய தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸாக இருந்திருந்தாருன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு சின்னத்தில் ஒரு தனி சின்னத்தில் ஒரு சீட்டை வாங்கிட்டு அவர் நின்றுக்க மாட்டார். பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க மாட்டார். 1999 காலகட்டங்கள்லேயே பிஜேபியோடு எந்த இந்த 13 நாட்கள் செய்த 18 நாட்கள் செய்த தவறுக்கு நான் ஒருபோதும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெரினா சீரணி அரங்கத்தில் இந்த அம்மையார் பேசினாங்க, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். இனிமே பிஜேபியோடு கூட்டு கிடையாதுன்னு பேசினாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி போய் கூட்டணி வச்சுட்டீங்க. இன்னைக்கு இதை பாருங்க, இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்தது, இப்போ ஒரு வழக்கை திருப்பியும் இவர் எடப்பாடி அவர்களுடைய மனுக்களை தள்ளுபடி பண்ணி திருப்பியும் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கு. அவர்களை காப்பாற்றிக்கிறதுக்கே அவர்களுக்கு நேரம் பத்தல. அவர்கள் எப்படி மக்களை காப்பாற்றுவாங்கன்னு கேட்குறேன். திமுகவின் மீது அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. எந்த அமைச்சரை கூட்டு போய் நின்று வாக்கு கேட்பீங்க? செந்தில் பாலாஜியை கூட்டு போய் கேட்பீங்களா? பொன்முடியை கூட்டு போய் கேட்பீங்களா? யாரை கூட்டு போய் கேட்பீங்க? சென்னையில் இப்போ ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவனை இன்னொரு சக கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவன் காரை ஏற்றி கொன்னானே KK நகர் தனசேகரனுடைய பேரன், அவரை வச்சு நீங்கள் இங்கே ஓட்டு கேட்க போறீங்களா? அப்போ ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியதுதான் திமுக காரங்களுடைய பண்ணையார்த்தனம்னு சொல்றாரு தலைவர் தளபதி. அதற்காக தான் இங்கே களம் காண வந்திருக்கிறாருன்னு சொல்றோம். இன்னைக்கு எல்லாத்துக்குமான மாற்றா வந்து நிற்கிறாருன்னு சொல்றோம். நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பார்த்தோம்னா அதுக்கான தீர்வு கிடைக்காது. மக்களை நேசிக்கிறது, மக்களை காப்பாற்றுறதுக்கான வழிகளை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றோம்.
கூட்டணி பற்றின விஷயங்கள் எல்லாம் சொன்னீங்க. இப்போ தவெகவுடைய கூட்டணி வியூகம் எப்படி இருக்க போகுது?
தாவேக்காவனுடைய கூட்டணி யுகம் இப்பவும் சொல்கிறோம், 2026 மிகப்பெரிய ஒரு மக்களாட்சியை தரதற்கு தலைவர் தளபதி அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு தவெக யாருடன் கூட்டணி சேர்வது என்று ஒருபோதும் கணக்கு போடலை. இன்னைக்கு ஆளக்கூடிய அரசனுடைய கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களும் தொண்டர்களும் பேசக்கூடிய ஒரே வார்த்தை, தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் போயிடுவோம், தமிழக வெற்றி கழகம் இருக்குது, தமிழக வெற்றி கழகம் இருக்குதுன்றது தான் ஒவ்வொரு இடத்துலையும் பறைசாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதற்கு காரணம் இங்கே மிகப்பெரிய ஒரு மாற்று ஃபோர்ஸாக வந்து நிற்கிறது தான். நீங்கள் என்ன 1000 விமர்சனங்களை பண்ணலாம், ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் குழந்தைன்னு சொல்லிட்டு, ஆனால் 75 ஆண்டுகளுக்கு மிக பிரம்மாண்டமான உச்சமாக வந்து நிற்கிறது தான் தலைவர் தளபதியாக நிற்கிறாரு. மக்களுடைய ஒரு வேதனைகளை பேசுகிறாரு, வழிகளில் பங்கெடுக்கிறாரு. அப்போ அதை தான் இன்னைக்கு பார்க்குறாங்க. இருக்கக்கூடிய கட்சிகள் இன்னும் எதற்காக இந்த திமுக கூட்டணியில் இருக்கணுன்ற ஒரு முடிவை யோசிக்கிறான், சிந்திக்கிறான், அடிப்படையில் இருக்கக்கூடிய சிந்திக்கிறான். நேற்று கூட உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கோவை மாநகர கோவையினுடைய ஆட்சியினருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடக்குது. 1980களில் நடந்த நில கையகப்படுத்தும் திட்டத்தில் எடுத்ததனுடைய பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறான். எப்போ? கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்தது. அப்போ இதில் யார் இருந்தா? இந்த 2 பேர் தானே மாறி மாறி இருந்தீங்க. அப்போ உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. அண்ணன் திருமா மது போதைக்கு எதிராக போராட்டம் நடத்துறாரு. நீங்கள் ஊர் முழுக்க கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கம்யூனிஸ்டுகள் ஒரு தொழிற்சங்கம் நடத்த முடியலையேன்ற, ஒரு தொழிற்சங்கம் கூட நடத்த முடியலையேன்றத கவலையில் வேதனையில் பேசுகிறாங்க, கொந்தளிக்கிறாங்க. மனிதநேய மக்கள் கட்சி எங்களுக்கான பிரதித்துவம் இதில் இல்லைன்னு மாநாடு போட்டு எங்களுக்கான பிரதித்துவம் வேணும்னு கேட்குறாங்க. இன்னைக்கு கூட இருக்க மாதிரி ஒரு மாயை கோட்டையை தான் இங்கே இருக்குது. அது வெறும் காணல் நீர்னு இப்போ இருக்கக்கூடிய முதல்வருக்கு தெரிஞ்சுப்பார். இன்னும் ஒரு 4-5 மாதங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இங்கே நடக்கும். ஏற்கனவே காட்சி மாற்றங்கள் நடந்துடுச்சு, நிச்சயமான ஆட்சி மாற்றங்கள் நடக்கும். இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் அடுத்த ஒரு 10-15 நாட்களில் நடக்கக்கூடிய மாநாடுகளில் ஒட்டுமொத்த தமிழகமும் அரசியல் களம் முதல் மாநாடுல தமிழக வெற்றி கழகம் எப்படி ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சோ அதை விட இன்னும் பன்மடங்கான அதிர்வலைகளை இந்த மதுரை மாநாடு பறைசாற்றும்.
இப்ப நீங்க சொன்னது போல இந்த ஆட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஆட்சியில இல்ல, எல்லா ஆட்சியிலையுமே நிறைய சிக்கல்களை வந்து மக்கள் சந்திச்சுட்டே தான் இருக்காங்க. இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய, இல்ல இதையெல்லாம் பேலன்ஸ் பண்ற அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கு, இல்ல எதை நம்பி நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும்?
அதாவது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 75 ஆண்டுகளும் 50 ஆண்டுகளும் மன்னர்களாகவே மன்னர் வகையறாக்களாகவே இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு என்ன தேவைன்றது இங்கே சாமானிய வீட்டு பிள்ளை தான் இறக்கி விட்டுருக்கிறாரு. ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறவரும் ஒரு சாதாரண மளிகை கடை நடத்தக்கூடியவரும் சாதாரணமான வியாபாரம் செய்யக்கூடியவரும் தான். இவர்களுடைய வலியும் வேதனையும் அவர்களுக்கு என்ன தேவைன்றது அங்கே தெரியும். எனக்கு என்ன தேவைன்றதை நான் எடுத்துக்க போறேன்னு சொல்கிறாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அதிகார வர்க்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் இதை தான் தருவோம்னு சொல்லலை, மக்களுக்கு இதுதான் தேவைன்றதை செய்கிறதுக்காக வரக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். நீங்கள் அதிகாரத்தில் இங்கே உட்காந்துக்கிட்டு பிஜேபியோட கள்ள ஒரு தொடர்பை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்குறதும், டன்சனுக்கு நீங்கள் இதுக்கு மலைகளை குடையிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறதும், விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதையும் இந்த மாதிரி ஆணவ போக்குகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் இடத்துக்கு நீங்கள் வந்து ஆய்வுக்கு ஒரு அறிக்கையும் கொடுத்துட்டு அதன் பிறகு அதை திட்டத்துக்கு வருவதை எதிர்ப்பது போல இப்போ கபட நாடகம் ஆடக்கூடியதை கண்டிக்கிறார். இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் செய்யாது. தமிழக மக்களுக்கான மாற்றத்திற்கான ஒரு கழகமாக நிச்சயமாக மக்களாட்சியை நிறுவக்கூடிய ஒரு இடத்தை தான் 2026 தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டாட்சி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு மிக பிரம்மாண்ட மேடையில் பறைசாற்றினார்ல, அதை பிரகடனப்படுத்தினார்ல, அதை பிரகடனப்படுத்துவார். அது நடக்கும் 2026.
மாநாட்டு பற்றிய அறிவிப்பு எப்போ வெளிவரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. கடந்த முறை மாநாடு நடந்த போதே வந்து ஒரு 9 லட்சம் பேர் கிட்ட வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா சில தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, இல்ல அவ்வளவு பேர் வந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு. ஒரு 30 லட்சம் பேர் வந்து வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பேர் எங்கிருந்து வருவாங்க?
இல்லை, கடந்த முறையே 14-15 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்றது தான் தகவல். அதை தேவைப்படுறவங்க வந்து 9 லட்சமாகவும் மாற்றிக்கலாம், 7 லட்சமாகவும் மாற்றிக்கலாம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். நீங்கள் 1 லட்சம் கூட சொல்லுங்கள், 1000 பேர்னு கூட சொல்லுங்கள், அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முருகன் மாநாட்டுக்கு 10 லட்சம் பேர்னு சொல்லுவீங்க, அதை எல்லாரும் நம்பணும் இல்லையா? இதை தான் சொல்கிறேன். மூடி மறைக்கக்கூடிய வேலைகளை ஆளும் தரப்பும் இன்னைக்கு பத்திரிகைகளும் ஊடகங்களும் அவர்கள் கையில் இருக்குது, உளவுத்துறையும் அவர்கள் கையில் இருக்குது. உங்களுடைய தகவல்கள் இன்னைக்கு பொய்த்து போயிடுச்சு. நீங்கள் காட்டக்கூடிய நீங்கள் காட்சிகளையும் அன்னைக்கு செய்திகள் தாள்களில் என்ன வெளிவருதோ அதுதான் அன்னைக்கு செய்தியாக இருந்தது. இன்னைக்கு ஒவ்வொரு நொடியும் அப்படியே ராவாக கொடுத்துட்றான் நியூஸை. நீங்கள் எடிட் பண்ணி போடுறீங்க, ஆனால் அவன் உடனடியாக இம்மிடியட்டாக அப்படி இருக்கக்கூடிய செய்திகளை இருக்கக்கூடியது யார் தவறு செஞ்சாலும் அந்த இடத்துல பதிவு நடக்கக்கூடியதை உடனடியாக டெலிவரி பண்ணிடுறான், கொண்டு போய் சேர்த்துட்றான். இன்னைக்கு கையில் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஸ்மார்ட் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செய்திகளை போட்டுடுறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல செய்திகள் எல்லாம் நேருக்கு நேராக உடனடியாக எல்லாருக்குமே போய் சென்றடைஞ்சிருது. அப்பேற்பட்ட சூழல்களில் இன்னைக்கு 10 லட்சமா 20 லட்சமா 30 லட்சமான்னு காத்திருந்து பாரு.
இவர்கள் சொல்வது போலவே ஒரு 30 லட்சம் பேர் அந்த மாநாட்டுக்கு வராங்க அப்படின்னு வச்சுக்கோ. அதுல பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அதுல எவ்வளவு பேர் வந்து வாக்குகள்லாம் மாற்றப்படுவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
வாக்கு போடாதவங்க திமுக காரங்க எதுக்கு இந்த கூட்டத்துக்கு வர போறாங்க? தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்துக்கு வர போறாங்க. விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கிறவங்களோ, மனிதநேய மக்கள் கட்சியில இருக்கிறவங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறவங்களோ, சிபிஐயோ சிபிஎம்மோ இதுக்கே வர போறாங்க. அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள் இங்கே எதுக்கு வர போறாங்க? தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்கிறவங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்களும் இந்த கூட்டத்துக்கு வர போறாங்களா? தமிழக வெற்றி உங்களுடைய பார்வைக்கே நான் வரேன். இது வந்த அத்தனையுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள் இல்லை, தொண்டர்கள் இல்லை அப்படின்னா அப்போ பொதுஜன வெகுஜன மக்கள் வரான்ல, வருவதற்கான காரணம் யாரு? அவனுக்கு இந்த உணர்ச்சியும் எழுச்சியும் எப்படி ஏற்பட்டது? அப்ப இந்த மிகப்பெரிய 2026 நடக்கக்கூடிய ஒரு தேர்தலுக்கான புரட்சியா தான் இதை பார்க்கணும்னு சொல்றேன். அப்பவும் தமிழக வெற்றி கழகம் தான் வென்றெடுத்திருக்குன்னு சொல்றேன்.
இப்போ விஜயோட ரசிகரா நான் இருக்கலாம், நான் ரசிச்ச ஒருத்தரை வந்து நேர்ல பார்க்கணுங்கிற ஆசையில வரலாம். ஆனா நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு என்ன நிச்சயம்? என் கேள்வி அதுதான்.
இல்லை, நீங்க இப்போ என்ன நிச்சயம்ன்றதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மண்ணையும் மக்களையும் குழி தோண்டி புதைச்சிட்டு, என்ன விவசாயிகளுடைய நிலத்தை பிடுங்கிட்டு பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு அந்த விமான நிலையத்தை அதானிக்கு விற்க போறதும், இருக்கக்கூடிய அத்தனை போர்ட்டுகளையும் இன்னைக்கு அதானி போர்ட்டா மாத்திட்டு இருக்கக்கூடிய அத்தனையுமே தொழில் அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனமா மாத்திக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு, கைகூலியா போய்கிட்டு இருக்கிறவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் பொங்கி எழுந்து கேள்வி கேட்டு இன்னைக்கு ஆணவ படுகொலையில தமிழகம் சிக்கி தவிக்குது. நேத்து உயர்நீதிமன்றம் கேட்டுக்கிட்டு இருக்கு, ஏன் ஆணவ படுகொலைகள் இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பிரச்சனையில கேட்குது, ஏன் தொடர்ச்சியாக இவ்வளவு பாலியல் வன்புணர்வு பிரச்சனை நடக்குதுன்னு. அதே போல கஞ்சாவுக்கு எதிராக போராடக்கூடிய போது கேட்குது, ஏன் இவ்வளவு சமூக ஆர்வலர்கள் கொல்லப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அயல்நாட்டு போதைப் பொருட்கள் கேட்டு இவ்வளவையும் தெரிஞ்சு நீங்க திமுகவுக்கோ அண்ணா திமுகவை தான் போடுவீங்கன்னா தாராளமா உங்களுடைய வாக்குகளை போடுங்கன்னு தான் சொல்றோம். அதை உங்களுடைய வாக்குகளை புடுங்கிக்கிட்டு வரணும்னு சொல்லலை. எங்களுக்கு தேவையான வாக்குகள் இந்த தமிழக மக்களையும் மண்ணையும் மாற்றணும் நேசிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாக்கு போடுவான். அதற்காக தான் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும் தூக்கம் இல்லாம உறக்கம் இல்லாம உணவு இல்லாம உழைச்சிக்கிட்டு இருக்கான் ஓடி ஓடின்னு சொல்றோம்.
எல்லாரும் போலவே மாநாட்டுல என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளிவர போகுது அப்படின்னு தான் நாங்களும் காத்திருக்கோம். அறிவிப்புகள் வெளிவந்த அப்புறமா நம்ம விவாதத்தை தொடரலாம் சார். நன்றி.
வாழ்த்துக்கள்.